இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள் இன்க்ரீடியன்ஸில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் முளைக்கட்டின மாவு எடுத்தாலும் ஓகே தான், இல்லை நார்மலான மாவு இருந்தாலும் ஓகே தான். பேக்கெட் மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்துட்டு சின்ன வெங்காயம் நல்ல பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போல் எடுத்திருக்கேன். இது கூடவே முருங்கைக்கீரை சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் இருக்க இரும்பு சத்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம், ராகி மாவு, கீரை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டால் தான் அடை தட்டும் போது நமக்கு அடை உடையாமல் வரும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலக்கண பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் கைவிடாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மழை டைமில் வந்துட்டு இந்த மாதிரி அடை போட்டு கொடுக்கும்போது சளியெல்லாம் பிடிக்காது பசங்களுக்கு. ப்ளஸ் நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஒரு சுத்தமான துணி இல்லைனா வாழை இலை எது வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த அடை மாவை கொஞ்சம் உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஷேப்லாம் எதுவும் தேவையில்லை, நம்ம இஷ்டம் தான். சின்னது இல்லை பெருசு எப்படி வேணால் தட்டி எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் போல். தோசைக்கல்லை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு தட்டி வச்சுருக்க அடையை எடுத்து போட்டுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்த அடையும் தட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி செவந்து வர மாதிரி எண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேகணும் அடை. முருங்கைக்கீரை தான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது, உங்கள் ஆப்ஷனல் தான். நீங்கள் கேரட் துருவி சேர்த்துக்கலாம், பீட்ரூட் துருவி சேர்த்துக்கலாம். இன்னும் என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை துருவி சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு கூட இந்த அடை ரெசிபியை செஞ்சிடலாம். அவ்வளோதான், அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது போல் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.